அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் இவ்வளவு புரட்சிகரமாக சிந்திப்பானா? நம்ம பேசின பேச்சு, அம்பேத்கர் சொன்ன பேச்சு, பெரியார் சொன்ன பேச்சு, ஜோதிபா புலே பேசின பேச்சு, நாராயணகுரு எடுத்து வச்ச கருத்துக்கள். ஆனா அவங்கள இப்ப உயிரோட இல்லை. அவங்கள உயிரோட இருந்திருந்தா இதை வந்து உண்மையாகவே உச்சி முகந்து கொண்டாடி இருப்பாங்க அந்த மனிதனை. இந்துக்களிடம் ஒரே கோயில், ஒரே கிணறு, ஒரே மயானம் அப்படிங்கிற கொள்கை இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு பெரிய விஷயங்க! முடியுமா உங்களால? ஒரே கோயில் தாங்க. ஏன்னா ஒரு கோயிலை வச்சுக்கிட்டு நீங்க பாருங்க, நம்ம மேல்பாதி கிராமத்துல கூட ஒரு கோயில் பிரச்சனை வருது. ஒரு தாழ்த்தப்பட்டவன் இன்னொரு கோயில் நுழைய முடியல, அனைவரும் அச்சகராகிறான்ற பிரச்சனை பெரிய பிரச்சனை வருது. அப்ப ஒரே கோயில் அப்படின்னு வந்துருச்சுன்னா உண்மையாகவே இங்க ஒரு ஒற்றுமை பிறந்துரும். ஹிந்து மதத்துலதான் சாதி புறையோடி போயிருக்கு. இவன் திண்டத்தகாதவன், தாழ்த்தப்பட்டவன், அந்த சாதி இந்த சாதி, என் கிணத்தை தண்ணி குடிக்காதடா, அந்த இது பண்ணாதடா, தீட்டுப்பட்டுன்னு சொல்லி பயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே கிணறுன்னு ஆயிடுச்சுன்னா தீண்டாமை ஒளிஞ்சிரும், இங்க சமத்துவம் பிறந்துரும். இங்க மனுஷன் வாழும்போதுதான் சாதியா இருக்கிறான், செத்த பின்னாடி என் சாதியா அடிச்சுட்டு சாவுறீங்களாடா, ஒரே சுடுகாடு வச்சுக்கங்கடா, ஒரே மயானத்தை வச்சுக்கோங்கடா. அப்ப ஒரே மயானத்துல பணத்தை பதிக்கும் போது அங்க சமத்துவம் பிறக்கும், தீண்டாமை ஒளிஞ்சிரும், சாதி ஒளிஞ்சிரும், ஆணவம் ஒளிஞ்சிரும். ஹிந்துக்களாக நம்ம ஒன்றுபட்டுருவோம். எவ்வளவு பெரிய விஷயங்க! உண்மையாவே இது நடந்ததுன்னா நம்ம எல்லாரும் ஹிந்து அப்படின்னு சொல்றதுல நம்ம தலை நிமிர்ந்து சொல்லலாம், ஆமா நான் ஹிந்து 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 அப்படின்னு. ஆனா இது யாரு சொல்றாங்க அப்படி பார்த்தாதான்
என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
அப்படி தோணும் உங்களுக்கு. மோகன் பகவத் ஜி RSS ஓட சர்ச்சங்க சாலக், அவரு சொல்றாரு. என்ன சொல்றாரு? இந்துக்களிடம் ஒரே கோயில், ஒரே கிணறு, ஒரே மயானம் அப்படிங்கிற கொள்கை இருக்கணுமா? ஏன் சொன்னாரு, எங்க சொன்னாரு, எதற்காக சொன்னார் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்கலாம். RSS ஓட தலைவர் மோகன் பாகவத் 5 நாள் சுற்றுப்பயணமாக உத்தரப்பிரதேசல அலிகார் போயிருக்கிறார். அங்க போய் தொண்டர்கள்கிட்ட, அந்த தொண்டர்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசும்போதுதான் ஹிந்து சமூகத்துல அடித்தளமான ஒரு ஒற்றுமைய முக்கியத்துவத்தை வந்து சுட்டி காட்டி, ஒற்றுமையோட முக்கியத்துவத்தை சுட்டி காட்டிருக்கிறான். அது உத்தரப்பிரதேசத்துல போய் தமிழ்நாட்டுக்கு வந்து ஏதாவது இங்க மக்கள்கிட்ட கூட்டி பேசினா கூட ஒரு சின்ன லாஜிக்கா இருந்திருக்கலாம். உத்தரப்பிரதேசத்துல அது அலிகார்ல போய், அலிகார் முழுக்க முழுக்க RSS காரன், பூரா ஹிந்து மதவெறிக்கு அந்த கூட்டத்தை சங்கி கும்பலை கூட்டு வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க, ஹிந்து சமூகத்தின் அடித்தளமான ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை சுட்டி காட்டி அவர் பேசியிருக்கிறார். குறிப்பா பாரம்பரியம், கலாச்சார விழுமியங்கள், விழுமியங்கள் செருப்பால் அடிக்கும் போல தோணுதுடா, என்னது பாரம்பரியம், கலாச்சார விழுமியங்கள், தார்மீக கொள்கைகளில் வேரூன்றிய ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்க. மோகன்ஜி பகவத், எந்த பகவத்? RSS ஓட பகவத். எந்த பகவத்? காந்தியை கொன்ன பகவத். எந்த பகவத்? பாபர் மசூதி இடிக்கிறதன் பேராக பல லட்சம் இஸ்லாமியர்கள் வீடுகளை தரைமட்டமாக்கிய குஜராத்ல படுகொலை செஞ்ச கூட்டத்தோட தலைவனா இருந்த பாகவத், உத்தரப்பிரதேச இஸ்லாமியில கொன்ன கூட்டத்தின் தலைவன் பாகவத். அவர் சொல்றாரு ஒற்றுமை, சாதி வேறுபாடுகளை களைய வலியுறுத்தி பேசியிருக்கிறார். சாதிய கலைய ஒழிக்கணும் பேசியிருக்கிறாருங்க. இனிமே பெரியாரும் வேணாம், அம்பேத்கர் வேணாம், யாரும் வேணாம். இந்த பாரதிதாசனோட ரோல் முடிஞ்சது. இனிமே இவர் தான் புரட்சியாளர், இவர் தான் அண்ணல் அம்பேத்கர்லாம் கிடையாது, அண்ணல் பாகவதர். தந்தை பெரியார்லாம் கிடையாது, தந்தை பகவத், மோகன் பகவத் வச்சுக்க வேண்டியதான். இதுக்காகத்தான் ஒரே கோயில், ஒரே கிணறு, ஒரே மயானம் அப்படின்ற கொள்கையை இந்துக்கள் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு புரட்சிகரமா பேசியிருக்கிறாரு மோகன் பகவத். அவ்வளவு அற்புதமா இருக்குல்ல, கேட்கவே குளுமையா இருக்குல்ல. அது எப்படி இருக்குன்னா, தாகமா இருக்கு, தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா, தண்ணி வேண்டாம், நான் பசும் பால் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு தாத்தா பால் கொடுத்தாருன்னா அதை கொஞ்சம் கூட ஆராயாம அதை குடிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, விக்கி செத்து போயிருவோம். ஏன்னா அவன் கொடுக்கறது பால் இல்லை, போய் பாலுங்கிற பேரால பால்டாயில். அதை பாத்துக்குங்க. சாதிய கட்டமைச்சு உயிர் போட வச்சிருக்கிற, மதத்தை கட்டமைச்சு மதத்தை உயிர் போட வச்சிருக்கிற, தீண்டாமையை உயிர் போட வச்சிருக்கிற, சமத்துவ பிளவை உயிர் போட வச்சிருக்கிற, சமூக நல்லிணக்க பிளவை உயிர் போட வச்சிருக்கிற ஒரு அமைப்பு RSS. அந்த RSS ஓட தலைவர் மோகன் பகவத் வந்து சொல்லக்கூடிய இந்த செய்தி, RSS தொண்டர்கள் சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் சந்திச்சு என்ன பண்ணோம், தங்கள் வீடுகளுக்கு அழைச்சு என்ன பண்ணோம், அவங்களுக்கு இந்த நல்லிணக்கத்தை ஒற்றுமையை ஏற்படுத்துங்க, நல்ல நல்லிணக்க செய்திகளை, ஒற்றுமை செய்திகளை பரப்புங்க, தேசியவாதம் சமூக ஒற்றுமையின் அர்த்தங்களை வலுப்படுத்த பண்டிகைகளை கூட்டாக கொண்டாடுங்கள். ஹோலின்னு ஒரு பண்டிகை வருதுப்பா, இங்கே வந்துருச்சு, கொஞ்சம் கொண்டாடுறான். அந்த ஹோலி பண்டிகைப்ப வட மாநிலங்களை முழுக்க, அது உத்தரப்பிரதேச அரசு யோகியே சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை? மசூதிகளை திரை போட்டு மூடிக்கொள்ளுங்கள். அப்படியும் மூடுனாங்க. உங்களோட சொல்லுக்கு பயந்து அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் படதா போட்டு மசூதியை மூடினாங்க. படதாவை தூக்கி விட்டு மசூதி கேட்டை உடைச்சு உள்ள போய் அங்க இருக்கக்கூடிய இமாம்களையும் அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் தாக்கி பவுடரை பூசி ஒரு இஸ்லாமிய பெண்ணை கூட விடல, பவுடரை பூசி ஒரு பையன் நடமாட முடியல. இஸ்லாமிய விட்டுருங்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு SC/ST மக்கள் கூட தெருவில் நடக்க முடியல. ஒற்றுமையா பண்டிகை கொண்டாடுறாங்க. எந்த பண்டிகை அதை சொல்லணும்ல, எந்த பண்டிகை? தீபாவளியை சொல்றியா, மகர சங்கராந்தி சொல்றியா, ராமநவமியை சொல்றியா, ஹோலி பண்டிகையை சொல்றியா, எந்த கருமத்தை கொண்டாட சொல்ற? ஒற்றுமையா? அந்த ஒற்றுமையை கொண்டாட கூடாதுன்றதுக்கு தான் சங் பரிவார் கூட்டம் இஷ்டத்துக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஜ்ரங் தள், VHP, இங்க தமிழ்நாட்டுல இந்து முன்னணி அப்படின்னு ஒவ்வொரு அமைப்பை ஒவ்வொரு மாநிலத்திலும் கட்டமைச்சு இந்த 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 மனிதனை இந்த மனிதனோட சேராம கவனமா சாதி வெறியோட மத வெறியோட வச்சிருக்கிற அந்த தலைவன் நீ. மத ஒற்றுமை, எல்லாரும் பண்டிகை கூப்பிடுங்க, சரி நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னா, பகவத் தாத்தா நீ சொல்றது உண்மைன்னா இனிமே தீபாவளி அன்னைக்கு என்ன பண்றீங்க? ஐயர் ஐயர்வாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போய் பாருங்கோ, இங்க கொஞ்சம் பாருங்கோ, நாங்கெல்லாம் தயார், உங்க ஆத்துக்கு எங்களெல்லாம் வரவழைத்தோ விருந்து வைங்கோ அப்படின்னு எல்லாம் கேட்க மாட்டோம். நாங்க முனியாண்டிக்கும் கருப்புசாமிக்கும் ஐயனாருக்கும் மாரியாத்தாளுக்கும் காரியாத்தாளுக்கும் மாட்டுக்கறியும் எரமக்கறியும் கோழிக்கறியும் கடாக்கறியும் வெட்டி பொங்க வச்சு கூட்டுச்சோறு செஞ்சு சாப்பிடுவோம். நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க? உங்க அவா, உங்க தலைமை அவா, உங்க கூட்டத்துக்கெல்லாம் சித்பவன் பார்ப்பன அவா இருக்கார் இல்லையா, அவாவே சொல்லிவிட்டாரு, நீங்க ஒழுங்கா மறுவாதியா வந்து படையில வச்சிருக்கக்கூடிய நல்ல சாராயத்தை குடிச்சுவிட்டு கரிஞ்சோரி மத்திட்டு போறீங்க, மத நல்லிணக்கம் ஒரே பண்டிகை கொண்டாடுறோம், என்ஜாய் பண்றோம். எப்படி இது நடந்தா, அது இதை நடக்கிறதுக்கு தான் அவர் வலியுறுத்துறாருன்னா, நான் ஆணித்தரமாக இப்பயே சொல்றேன், நான் ஹிந்து. ஒரு கேள்வி எழுதுங்க, வேற ஒண்ணும் இல்லை. சில பல கேள்விகள் எழுது, அதை கேட்டுட்டு நம்ம விடைபெறலாம். முடிஞ்ச யாராவது பதில் சொல்லுங்க. ஒரு கோயில், ஒரு கிணறு, ஒரு சுடுகாடு எல்லாம் சரி, இதை யார்கிட்ட சொல்லணும், யார் நிறைவேற்றணும்? புரியல. ஒரு கூட்டத்தில் சொல்றீங்க, உன்னோட அமைப்புல இருக்கும் சொல்றீங்க, அங்கெல்லாம் கை தட்டிடுவான், ஆஹா நம்ம ஜி வந்துட்டு இவ்வளவு புரட்சிகரமா சொல்லிட்டாரு அப்படின்னு எல்லாம் சரிதான். அதை போய் யார்கிட்ட சொல்லணும்? சாதிய கட்டுமானத்தை இருக்க பிடிச்சிருக்கக்கூடிய பார்ப்பனர்கள்கிட்ட போய் சொல்லவா, அல்லது அந்த பார்ப்பனைய மதவாத சாதிவாதத்தின் பிடியில் இருக்கக்கூடிய சூத்திர சாதிகள்கிட்ட போய் சொல்லவா, அல்லது அந்த சூத்திர சாதிகள்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள் கிட்ட போய் சொல்லவா, அல்ல அதனினும் கீழாக இருக்கக்கூடிய நரிக்குறவர் மக்கள், பழங்குடி மக்கள் கிட்ட போய் சொல்லவா, அல்லது அதற்கும் கீழாக இருக்கக்கூடிய நாடோடி மக்கள் இருக்காங்களே அவங்க கிட்ட போய் சொல்லவா, யாருக்கிட்ட போய் சொல்லணும்? சரி, இதை யார் நிறைவேற்றுறது? வாயா, ஒரே கோயிலா இருக்கலாம், ஒரே கிணறா இருக்கலாம், ஒரே சுடுகாடு, வா நம்ம செய்யலாம் அப்படி சொல்றது யாரு? செய்ய இப்படி பண்ணுங்க நல்லா இருக்குன்னு சொல்றது வேறப்பா, அதை செய்ய வைக்கிறது யாரு? சட்ட ரீதியாக அனுமதிக்கப்படலை, தனித்தனி சுடுகாடுன்னு அனுமதிக்கப்படலை. ஆனாலும் அரசாங்கங்களே பல வகையான சாதிகளுக்கு தனித்தனி சுடுகாடு கட்டடங்களை போட்டு கொடுக்குறான். ஆதிதிராவிடர் மயான மையம், ஓபிசி மயானம், பிசி மயானம், எம்பிசி மயானம், இப்படி நிறைய மயானங்களை பார்க்கிறோம். எத்தனை கோயில்கள் இருக்குதோ அத்தனை சாதிகள் அங்கங்க இருக்குது. ஏன்னா ஒரு சாதிகள் ஒரு கோயிலை கட்டிக்கிறான். எத்தனை கோயில் இருக்குதோ அதே மாதிரி அத்தனை சுடுகாடு வச்சிருக்குது. இது யார் நிறைவேற்றணும்? அதை சொல்லவே இல்லையே. அதை சொல்லணும்ல, சொல்லு. உண்மையாவே நீ புரட்சியாளன் அப்படின்னு நம்ம ஒத்துக்கிறேன்.
ஆயிரக்கணக்கான சாதிய கலவரங்கள் நடக்கும் போதெல்லாம் திறக்காத வாயி, அதுவும் உத்தரப்பிரதேசத்துல போய் புரட்சி பண்றது இருக்குல்ல, நம்புற மாதிரி இல்லையாப்பா. சங்கீத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லை. வேற எங்கேயாவது பேசலாம். அது தமிழ்நாட்டிலையும் சாதிய வாதம் மதவாதம் புறையோடி போயிருக்கு, இல்லைன்னு மறுக்கல. அது எங்க போய் சொல்ற பாரு, உத்தரப்பிரதேசத்துல அவனே காரி துப்பிருப்பான், மனசுக்குள்ள துப்பிருப்பான், வெளியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நம்புற மாதிரியா இருக்கு? சமத்துவம் தான் நம்மளோட இலக்கு. அதை தடுப்பதே RSS சங்பாரி கும்பல் தான் மோகன் பாகவத்துக்கு தெரியும். தெரிஞ்சும் கூட அவர் ஏன் சொல்லுவார் அப்படின்னா, இப்படி சொல்றதின் மூலமாக நம்மளை வந்து இந்துக்கள் வந்து ஏத்துப்பாங்க. எந்த இந்துக்கள் ஏத்துப்பாங்க? படிப்பறிவு இல்லாத, பட்டறிவு இல்லாத, எந்த வகையான எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாத மக்கள்கிட்ட போய் இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா உன் ஆட்சி தானே நடக்குது, நீ சொல்ற கட்டளையின் படி தானே மோடி ஆட்சி பண்ணியிருக்காரு. அவரை கூப்பிட்டு டை இதை நிறைவேற்றுறா, அந்த ராமர் கோயில அந்த அந்த மசூதியெல்லாம் இடுறா, ஒரே அங்க ஒரே கோயிலுக்கு ஒரே கோயிலுக்குள்ள அங்க மசூதி இருக்கணும், ராமர் கோயில் இருக்கணும், குலாவும் போட்டு வரணும், விபூதி அடிச்சுட்டு வரணும், அந்த பாடுறா பாத்துக்க பண்ணு, உன் யாரு வேணாம்னா ஆட்சி உன் கையில. இவரு தெருமுனை பிரச்சாரம் மாதிரி வந்து முக்கு சந்தில போய் பேசிட்டு போறான் தற்குறி பய. சமத்துவம் தான் நம்மளோட இலக்குங்க. இதை தடுக்கிறது RSS. சகோதரத்துவம் நம்மளோட இலக்கு, அதை தடுக்கிறது RSS சங் பரிவார் கும்பல். மனித நேயமும் அன்பும் நேசமும் நம்மளோட இலக்கு, அதை தான் வலியுறுத்துறோம். அதை தடுக்கிறது சங் பரிவார் கும்பல் தான். அந்த சங் பரிவார் கும்பலோட தலைவன் நீ, அது எப்படி இருக்கு பாரு, கேவலமா இல்ல? இது எப்படி இருக்குன்னா குழந்தைய கிள்ளிட்டு தொட்டில ஆட்டி விடுற கதையா இருக்கு. சாதி மத மோதலுக்கு காரணமே RSS தான். இதுல சமத்துவம் மயிறு மண்ணாங்கட்டி.